அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, ஆவணி மாதம் ஆறாம் தேதி நமக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வருதுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தினால தான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் பதினோரு நாட்களுக்குள்ள தீரும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்திக்குண்டான இரண்டாவது பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா அதிசக்தி வாய்ந்ததா இருக்கிறதுனால இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, முதல்ல இந்த நாளில் அப்படி என்னென்ன சிறப்புகள் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் டூ அப்படின்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஃபோர்னு கிடைக்குது. அதாவது நான்கு அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. இந்த நாலு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகுவிற்கு உரியது. இப்போ விநாயகர் பெருமான் திருவுருவ சிலை எங்கே இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். பக்கத்தில் வந்துட்டு ரெண்டு நாகங்கள் வந்து இருக்கும். அதாவது நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்களையும் கவலைகளும் ஏற்படுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இது போல் ராகு கேது தோஷங்கள் இந்த மாதிரி தான். அப்போ விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய இந்த ராகு கேது தோஷம், சர்ப்பதோஷம் எல்லாமே வந்துட்டு நீங்கும். கரெக்டாக ராகுவுக்கு உரிய மாதிரி தேதி வந்து அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது செல்வத்திற்கு அதிபதியான லக்ஷ்மி குபேரர் வழிபாட்டுக்கு உகந்த நாள். மேலும் குரு பகவானுக்கு உகந்த நாள். இதுவும் ஒரு சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் தேதி ஆறாம் தேதி. இந்த ஆறு அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய எண். நம்ம வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் இருந்தால் ஒரு நல்ல ஆடம்பரமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியுமோ அதை எல்லாத்தையுமே தரக்கூடியவர் சுக்கிர பகவான். அதாவது சுகபோக வாழ்வுக்கு தேவையானது எல்லாத்தையுமே தரக்கூடியவர். அவருக்குரிய எண்ணம் இதில் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்திங்கிறதே வந்துட்டு ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். இதில் இந்த வியாழக்கிழமை ராகுக்குரிய நாள், சுக்கிர பகவானுக்குரிய நாள் அப்படின்ட்டு எல்லாமே சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நாளைக்கு முழுமையுமே பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மகா சங்கடகர சதுர்த்தியானது வியாழக்கிழமை மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது.
வெள்ளிக்கிழமை மதியம் மூன்று மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. சங்கடகர சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மாலை நேர வழிபாடு தான் உகந்தது. அதனால் வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு செய்கிறது தான் நல்லது. வீட்லேயே ஆகட்டும் கோவில்லே ஆகட்டும் நீங்கள் எங்கே வேணாலும் தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யணும் என்பது குறித்தெல்லாம் இதுக்கு முந்தைய பதிவிலேயே சொல்லிட்டேன், அதில் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட பொருளை தண்ணீரில் சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்ம குடும்பத்தில் இருக்கிற வறுமை நிலை, தரித்திர நிலை இதெல்லாமே நீங்கி நம்மிடம் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு புது புத்துணர்ச்சியோடவும் நல்ல ஒரு செல்வ வளத்தோடவும் வாழ்வதற்குண்டான ஒரு முறையை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், சில புனிதமான விசேஷமான நாட்கள் வரும்போது சாதாரணமாக நம்ம குளிக்கக்கூடியதையே எந்த அளவுக்கு தெய்வீகமாக மாற்றி அந்த தண்ணீரை பயன்படுத்தலாம் என்பது குறித்து தொடர்ந்து வந்து நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்குறோம். அதன்படி பார்க்கும்போது இந்த வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் நான் சொல்லக்கூடிய பொருளை நீங்கள் தண்ணீரில் சேர்த்து குளிப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையே அப்படியே மேஜிக் போட்ட மாதிரி வந்து மாறும். இதெல்லாம் நடக்குமா, எனக்கு இதெல்லாம் நல்லதெல்லாம் வந்ததே இல்லையே, எனக்கு எப்போ பார்த்தாலும் சோதனையாக தானே இருக்குது அப்படின்ட்டுலாம் நினைக்கிறீங்க பாருங்கள். அந்த சோதனை எல்லாமே ஒரே நொடியில் மாறி நீ எப்படியெல்லாம் வாழணும்னு விருப்பப்பட்டீங்களோ அந்த மாதிரியெல்லாம் உங்கள் வாழ்க்கை வந்து மாறப்போகுது. இப்போ நான் சொல்கிற இந்த குளியல் முறையை உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்துட்டு தாராளமாக பயன்படுத்தலாம். எல்லாருக்குமே நல்ல பலன்கள் கிடைக்கட்டும். குழந்தைகள் குளிக்கும்போது நல்லா அவங்களுக்கு ஒரு கல்வியில் வந்து முன்னேற்றம் வந்து தெரியும். நல்லா படிக்கிறதெல்லாம் மனப்பாடமாகும், நல்லா வந்துட்டு புரிஞ்சு படிப்பாங்க, நிறைய மார்க் வந்து எடுப்பாங்க. பெரியவர்கள் குளிக்கும்போது அவங்க உடலில் உள்ள அந்த நோய்கள் எல்லாமே வந்து நீங்கும். கணவர் குளிக்கும்போது அவருடைய தொழில் மற்றும் வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகி நல்ல கை நிறைய வந்து சம்பாதிப்பாங்க. பெண்கள் குளிக்கும்போது நல்ல ஒரு புத்துணர்வோடவும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தோடவும் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தோடவும் செல்வ செழிப்போடனும் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இது என்ன பொருட்கள், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ நான் உங்களுக்கு மூணு பொருள் வந்து சொல்ல போகிறேன். இந்த மூணுமே கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று கிடச்சிச்சின்னா அந்த ஒன்றையாவது பயன்படுத்துங்க. ஆனால் மூணையுமே பயன்படுத்துனீங்கன்னா நான் மேலே சொன்ன அனைத்து பலன்களுமே உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விநாயகர் பெருமானுக்கு உகந்த அருகம்புல். அருகம்புல் அப்படிங்கிறது மிக எளிமையான ஒரு மூலிகை. எல்லாத்துக்குமே வந்துட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு கிடைக்கும். அதுவும் மகா சங்கடகர சதுர்த்திங்கிறனால வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கலைனாலும் கோவில் அங்கே பக்கத்தில் இருந்துச்சுங்கும் போது அங்கே முன்னாடியே வந்துட்டு நிறைய பேர் வந்து விற்றுட்ருப்பாங்க. நீங்கள் அதை வந்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு அரச இலை. இந்த அரச இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு இலை அப்படின்னு வந்து இந்த அரச இலையை வந்துட்டு சொல்லலாம். இப்போ நம்ம ஊர்களில் ஆறு வாய்க்கால் எல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அரச மரத்தடியில் விநாயகர் இருப்பாங்க. இப்போ இந்த அரச மரத்தினுடைய நிழல் வந்து அந்த ஆறு, குளம், ஏரி இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு படும் இல்லையா, அந்த மாதிரி அரச இலை படக்கூடிய அந்த நிழல் விழுகுது பாருங்க. அந்த நிழல் விழுகிற தண்ணியில் குளித்தோம் அப்படின்னாவே கங்கையில் குளிச்சதுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்குமா. அது எந்த மாதிரி ஆறா வேணா இருக்கலாம், காவிரி ஆறு, கோதாவரின்னு எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த அரச இலையினுடைய நிழல் பட்ட அந்த ஆறானது கங்கையாக வந்து மாறிடுமாமா. அந்த அளவுக்கு சக்தி இந்த அரச இலைக்கு வந்து உண்டு. அதனால் அதையும் வந்துட்டு நம்ம போட்டுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தர்றதுக்காக ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மூன்றே பொருள் தான், ஒரு ரூபாய் நாணயம், அருகம்புல், ஒரே ஒரு அரச இலை. இப்போ அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ வந்து லேட்டாக தான் பார்த்தோம், நாங்கள் வந்து ஏற்கனவே குளிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கலாம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே குளிச்சுடுவாங்க. அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த வீடியோ பார்த்தோம், இல்லை இந்த அருகம்புல்ல வாங்க மறந்துட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பீங்க. நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேண்டாம். இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் தண்ணீரில் சேர்த்து வச்சுட்டு இந்த நாள் முடியறதுக்குள்ளே, அதாவது இந்த திதி முடியறதுக்குள்ளே, வெள்ளிக்கிழமை மதியம் மூன்று மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே எப்போவாச்சும் இதை தண்ணீரில் கலந்து ஒன்றா வந்து தலைக்கு குளிச்சுடுங்க. இல்லைன்னா முகம் கை காலாவது கழுவிட்டு தலைக்கு வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னாவே போதும். இப்போ ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கீங்க அப்படிங்கும்போது இதே போல் நாலு அருகம்புல், நாலு அரச இலை, நாலு ஒரு ரூபாய் நாணயம் இந்த மாதிரி தான் வந்து பயன்படுத்தணும். ஒருத்தங்க பயன்படுத்தினதே இன்னொருத்தங்க வந்துட்டு ரீயூஸ் வந்து பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கணும் இல்லையா, அதனால் தனித்தனியாக தான் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ, பூஜைக்கான வேலை என்ன இருக்கோ அதை நீங்கள் போய் தாராளமாக வந்து பார்க்கலாம். இந்த அருகம்புல்லையும் அரச இலையும் நீங்கள் வந்துட்டு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம், எந்த தவறுமே கிடையாது. இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பாருங்க, இதை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் விநாயகர் பெருமான் படம் இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்திற்கு முன்னாடி வச்சு வேண்டிக்கோங்க. அப் அதன் பிறகு உங்களுக்கு எப்போ வந்து கோவிலுக்கு போவதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு அரச மரத்துக்கடியிலேயே விநாயகர் இருக்கார், அங்கே சின்னதாக ஒரு உண்டியல் இருக்குது அப்படிங்கும்போது அந்த உண்டியல்லையோ இந்த காணிக்கையை வந்துட்டு நீங்கள் சேர்த்திடுங்க. இன்னொரு செல்வ செழிப்பிற்கான ஒரு மெத்தடையும் இந்த வீடியோலேயே வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரச இலை வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து இதுக்கு சாய்ஸே கிடையாது, அரச இலை தான் நம்ம பயன்படுத்தி ஆகணும். அடுத்து சிறிதளவு மஞ்சள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து அது கூட கொஞ்சம் பன்னீரோ இல்லை தண்ணீரோ வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாதாரணமாகவே நம்ம மஞ்சள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனால குரு பகவானுக்கு உகந்த இந்த மஞ்சளை பயன்படுத்தும் போது இன்னும் பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அந்த அரச இலையை நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இல்லைன்னா வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கிறது மிக மிக சிறப்பு. உங்களுடைய வலது கையால், அதாவது ரைட் ஹேண்டினுடைய மோதிர விரல் ரிங் ஃபிங்கரில் தொட்டு Swastik சின்னம் வந்துட்டு நீங்கள் வரைகிறீங்க.
நான்கு திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த Swastik சின்னத்திற்கு உண்டு. மேலும் ஸ்வஸ்திக்கிற்கும் விநாயகப் பெருமானுக்கும் நிறைய நிறைய தொடர்பு உண்டு. அதனால் நீங்கள் இதை வந்துட்டு வரைஞ்சிக்கிறீங்க. இதை அப்படியே ஒரு இடத்துல பூஜை அறையில் பத்திரமா வந்து வச்சுடுங்க. நல்லா வந்து இது உலரட்டும். அதன் பிறகு இது நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை உங்களுடைய பர்ஸ்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். சாதாரணமாக அரச இலை நம்மளுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ இருந்தாலே அது வந்து செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரும். அதுவும் விநாயகருக்குரிய இந்த Swastik சின்னத்தை நம்ம இப்படி மஞ்சளால் வந்து வரைஞ்சிருக்கோம், இந்த இலையில வந்து வரைஞ்சிருக்கோங்கும்போது கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். உங்களுக்கு ரெண்டு மூணு இலை கிடச்சிச்சின்னா எல்லாத்துலேயும் கூட இது மாதிரி வரைஞ்சி பீரோவில் ஒன்று, பர்ஸில் ஒன்று, உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். எத்தனை நாள் அப்படியே வச்சுருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இலை வந்து கிழிஞ்சு போகிற வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து காஞ்சாலும் இதனுடைய சக்தி வந்து குறையாது. அதனால் நீங்கள் வச்சுருங்க. கிழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது இதை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த வீடியோவை நீங்கள் முன்கூட்டியே பார்த்ததுனால இந்த திதி முடியறதுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் அரச இலையை பார்த்தீங்கன்னாலும் அருகம்புல் பார்த்தீங்கன்னாலும் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. தவறாமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை வறுமை நிலையும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.